ஸோ நாங்கள் மங்கள் மங்கள் ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். ஸோ என்னெல்லாம் வாங்கணும்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
அது உன்னோட ஷாப்பிங்கா யாரோட shopping?
Family shopping.
Family shopping. பெரியம்மா ஷாப்பிங் பாதி இருக்கும். பெரியம்மா ஷாப்பிங் பாதி.
ஸோ நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு டப்பா மாதிரி ஒன்று வாங்கியிருக்கோம். அதுக்கு
இது வந்து இந்த பாக்ஸை வந்து ரெண்டு போர்ஷன் அப்படி பிரிச்சுக்கலாம், அப்படி டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர் இது.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம படத்துலலாம் போய் பாப்கார்ன்ஸ் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதுக்கு வீட்லேயே பாப்கார்ன் டப்பா வாங்கிடலாம்னு மங்கள மங்களில் பாப்கார்ன் அந்த டப்பாவை ஒன்று வாங்கினோம். ஸோ இந்த படத்துலலாம் பாப்கார்ன் வாங்க டப்பா தருவாங்களே, ஸோ அது நாங்கள் வந்து மங்களே மங்கள் கிடைக்குது.
மங்கள் மங்கல்ல பாப்கார்ன் சாப்பிட்றதுக்காக ஒரு பாப்கார்ன் டப்பா.
ஸோ நாங்கள் அந்த டப்பா. நெக்ஸ்ட்டு இந்த ஹோட்டலெல்லாம் டிஷ்யூ வைக்கணும்னு தந்திருப்பாங்களே, ஸோ அந்த மாதிரி நாங்கள் வாங்கியிருந்தோம்.
டிஷ்யூ ஹோல்டர் இது வந்து 46 ரூபாய் 80 காசு.
அதுக்கு அவங்க டிஷ்யூ கூட தந்திருக்காங்க.
நல்லாயிருக்கு. ரெண்டு டிஷ்யூ பேப்பர் ஃப்ரீ. நல்லா இருக்குல்ல இது மாடல் நல்லாயிருக்கு.
ஸோ கிச்சன் வால் ஹேக் டிஷ்யூஸ்.
அது வந்து டிஷ்யூ ஹோல். இது வந்து கிச்சன் டிஷ்யூ. இது வந்து ரீயூசபிள் டிஷ்யூ. ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அகைன் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதுதான் ரொம்ப ஸ்பெஷலானது.
ஆமாம்,
இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இது. ஆக்சுவலி ஒரு மேஜிக்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு பாட்டில் தான் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் எடுத்திருந்தோம். பட் இது பாருங்கள், இதோட ப்ரைஸ் வந்து 306. பாட்டில் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ள ஒரு பாட்டில் இருக்கு. இந்த பாட்டிலையும் ஓப்பன் பண்ணோன்னா உள்ள இன்னொரு குட்டி பாட்டில். மொத்தம் வந்து 3 பாட்டில் இருக்கு. இதுதான் இதோடைய ஸ்பெஷலே. இது வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி. இது எவ்வளவு? 900 ml, 300 ml இது. ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குல்ல? இதில் ஒன்று எனக்கு கொடுத்துரு. ஆமாம், இது வந்து என்னோடய சிஸ்டர் தான் வாங்கியிருக்காங்க. இதுலேயும் என்னென்னா இப்படி ஓப்பன் பண்ணி குடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா இல்லடி, இப்படி ஸ்ட்ரா பேஸில் இப்படி சிப் பண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ இது ரொம்ப நல்லா இருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து குருமா நான் சொல்கிறேன், பேக் தலைங்க போது தேய்ச்சிக்கிறதுக்காக அஸ்விதா ஆகுது.
அடுத்ததான்
இது வந்து வடிகட்டுறது. எதுக்கு தெரியுது?
தேங்காய் பால் ஜூஸ்.
ஜூஸ், தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஜூஸ் ஃபில்டர் அந்த இதுக்காக. இது வந்து டீ வடிகட்டி ஸ்க்ரப்பர் ஒன்று. இது என்னது? எதுக்கு இது கண்டெய்னர்?
இது ஏதாவது டேப்லெட் வச்சு எடுத்துகிட்டு போகலாம்.
நாலு ரேக் இருக்குள்ள. ஸோ இது ஒன்று, அவ்வளோதானா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா இந்த சாமிக்கெல்லாம் விளக்கேற்றுவோம் இந்த மாதிரி.
நெக்ஸ்ட் வந்து இது விளக்கேற்றுறதுக்கு ஒரு சின்ன பிளேட்டு. அப்புறம் நம்ம பூஜை ரூமில் வந்து கற்பூர தீபாராதனை காட்டும் போது நெய்வேத்தியத்துக்கு வந்து திராட்சை கல்கண்டு வைப்போம் இல்லைங்களா? ஸோ அதுக்காக வந்து கிண்ணி, இந்த பித்தளை கிண்ணி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 34. இது வந்து 48. இந்த சைஸ் வந்து 48. இது ரொம்பவே நல்லாயிருக்கு. மங்கள் மங்கல்ல நாங்கள் இன்றைக்கி வாங்கின திங்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. Okay, bye. Next வந்து சாரதாஸில் நாங்கள் திங்ஸ் எடுத்திருக்கோம். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இப்போ போடுறேன்.
ஸோ இப்போ நாங்கள் அந்த சாரதாஸ் வீடியோ போடுவோம். ஸோ அந்த வீடியோ மறக்காமல் பார்த்துருங்க.
ஆமாம், பாய்.
பாய் பாய்.